நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வேனில் வந்து பெரியபாளையம் கிளம்புறோம். சனிக்கிழமை நைட்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வர போகிறோம். சாமி தரிசனம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டரில் வந்து காட்டுச்செல்லியம்மன் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கும் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கேயே மதிய சாப்பாடு சமைச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேனோட ரெண்ட்டு எவ்வளோ, அங்கே ரூம் எப்படி இருக்குது, பெரியபாளையத்தில் ரூமோட காஸ்ட்லாம் எவ்வளோ, காட்டுச்செல்லியம்மன் கோவில் எப்படி போகிறதுன்ற எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இருக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மொத்தம் வந்து ஒரு இருபது பேர்கிட்ட போகிறோம். ஒரு வேனில் வந்து எல்லோரும் ஏறிட்டுருக்காங்க. எல்லா திங்ஸும் வந்து செக் பண்ணிகிட்ருக்கோம், எல்லாமே கரெக்டாக இருக்கா, நம்ம எதனா மிஸ் பண்ணிட்டு போயிட்டோன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நம்ம அங்கே போய் சமைச்சு சாப்பிட போகிறதுனால வந்து விறகுல தான் சமைக்க போகிறோம். அதுக்கான பாத்திரம்லாம் இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஏற ஆரம்பித்தாச்சு. இப்போ தான் வேனில் ஒருத்தர் ஒருத்தராக ஏறுறோம். நாங்கள் கிளம்பும் போது மணி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஹாய். ஆமாம்,
ஆ ஆ இருங்க இருங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருங்க, அடிக்காதானா இருங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாரும். பிரமி நீ சொல்லு.
போகிற வழியில் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தாங்க. இந்தமாரி உங்கள் ஃபேமிலியோட வருஷத்தில் ஒரு நாள் போயிட்டு வாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆமாம், ஹாப்பி மூமெண்ட்டை சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. அது என்ஜாய் பண்ணிங்கன்னா தான் தெரியும். கண்டிப்பாக நீங்களும் இந்தமாரி ஒரு டூர் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஒன் டேவாக இருந்தாலும் போயிட்டு வாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு ரூம்லாம் எடுத்துட்டோம். ரூம் பேசினா அந்த வீடியோலாம் எடுக்க முடியல. டேரெக்டாக ரூம் உள்ளே வந்துட்டோம். வந்தோடனே நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போது சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கேயே நைட்டு அதை வந்து அப்படியே சாப்பிட்டு
மோகனே, ஏய்
ரூம் ரெண்ட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க.
இந்தாம்மா, இவங்க தான் ஹோட்டல் ஓனரு.
நாங்கள் எல்லாருக்கும் மொத்தமாக சேர்த்து ஒரே ரூம் எடுத்துட்டோம். வாடகை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வாங்கினாங்க. எங்களுக்கு வந்து மொட்டை மாடி காலியாக இருந்தாலும் மொட்டை மாடிக்கு போயிட்டோம்.
ஹலோ காய்ஸ், பைத்தியக்காரன் குரூப்பை பார்க்குறீங்களா?
எல்லோரும் ரூமில் வந்து வெறும் லக்கேஜஸில் மட்டும் வச்சுட்டு லாக் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டோம்.
இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு பைத்தியங்க.
மேலே வந்து கேம்லாம் விளையாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பாருங்க, ஒரு பைத்தியக்காரன்.
ஒரு ஃபன் டைம்னு சொல்லலாம், ஏகப்பட்ட ஃபன்னு.
பதினாலு.
பதினஞ்சு, பதிமூணு, நாலு, தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு
நம்பர் வேற வர மாட்டேது. ஒண்ணு, அறுபத்தாறு,
மாறி இருட்டாகுது. ஃபைனலாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டீ சாப்பிட்லான்னு கடைக்கு தான் வந்தோம். இங்கே வந்த இடத்துல எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்குதுங்க பசங்களாம், நம்ம கூட வந்த குரூப்பு. இங்கே பாருங்கள், டீ கடையில் வந்து டீ வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக தான் இருந்தது. சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு கடையில் ட்ரை பண்ணால் தான் தெரியும். இதுதான் வந்து அந்த கடை வீதிலாம் இருக்கிற ரோடு. இதில் நேராக நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே ரூம்லேருந்து வெளியே வந்துட்டால் போயிட்டே இருக்கலாம். அந்த சைடில் இருக்கிற பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வேப்பஞ்சாலெல்லாம் கொடுப்பாங்க அவங்க வேண்டிக்கின்னு. அவங்க வந்து சி தீச்சட்டி அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் கிடைக்கும். இங்கே வந்து ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலாம் சாப்பிட்ட அந்த பால் ஐஸ், குல்பி ஐஸ்லாம் விற்கிறாங்க. இந்த பூ மல்லிப்பூலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கிற ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இங்கே ஒருத்தர் ரொம்ப நேரமாக கடையெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாரு, ஆனால் எதுவும் வாங்க மாட்டார் நம்மளுக்கு முன்னாடி போகிறவர். இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. இப்படி தான் இருக்கும். என்ட்ரன்ஸ்லாம் உங்களுக்கு பார்த்தா ஒன்றும் பெரிய அளவில் தெரியாது. மொட்டை அடிக்கிறது, காது குத்துறதெல்லாம் வந்து இதுக்குள்ளேயே பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு வழியில் உங்களை எல்லோரும் கேட்பாங்க, நீங்கள் வேண்டான்னே சொல்லிடலாம். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற ரூம்லேயும் வந்து அடிக்கிறேனோ அங்கேயும் தேவையில்ல. நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கோயிலில் போயிட்டு அதை செஞ்சுறது ரொம்ப நல்லது. அதனால் வந்து நம்ம உள்ளே வந்து என்ட்ராகிட்டு இப்போது உள்ளே வந்து ஸ்ட்ரைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து கோயிலில் வேலை நடந்துகிட்டு இருக்கனால உங்களுக்கு இப்படி இருக்குது. இது வந்து புத்துக்கோயில். அங்கே புத்துக்கோயில் வந்து ரொம்ப பிரபலம் பெரியபாளையத்தில். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. இது உள்ள தான் வந்து பொங்கல்லாம் வச்சிட்ருப்பாங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்காங்க பொங்கல் வைக்கிறவங்க. லெஃப்டில் ஒரு தகர ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே வந்து பொங்கல் வைப்பாங்க. இந்த சைடில் தான். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா ரைட் சைடுக்காக திரும்பினா உள்ளே தான் மொட்டை அடிக்கிறதுக்கு. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே ஆளுங்க இருப்பாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு. ஆமாம், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே தான் இவங்களாம் வெளியவே பொங்கல் வைக்கிறாங்க. ஆனால் செம்ம க்ரௌடுங்க. ஆடி மாதம் கூட போகல, மே மாதம் தான் போனோம். அதுக்கே வந்து இவ்வளோ க்ரௌடு. லீவு நாளுன்றதுனால என்ன என்னன்னு தெரியல. எங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒருத்தரை வந்து புக் பண்ணிட்டோம். அவர் வந்து எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. மொத்தம் வந்து நாம் வந்து மூணு மொட்டை அடிக்க போகிறோம். பசங்க ரெண்டு பேருக்கு, என் தங்கச்சி பொண்ணுக்கும் சேர்த்து மூணு மொட்டை. இவர் தான் வந்து நம்மளை மொட்டை அடிக்கிறதுக்காக கூப்பிட்டு போயிருக்காரு. டிக்கெட் கவுண்டரில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் போயிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த டிக்கெட்டை கொடுத்தா தான் அவங்க மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நிற்கிறாரு பாருங்கள், இவரை வச்சு தான் மொட்டை அடிக்க போகிறோம். எல்லோரும் நம்ம வீட்டில் ஆவலாக பார்த்துட்ருக்காங்க இவங்க எப்படி மொட்டை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே நல்லா மொட்டை அடிக்கிற இடத்துல க்ரௌடாக தான் இருக்குது. இது வந்து இவங்க ஊருக்காரங்க மட்டும்தான் இங்கே மொட்டை அடிப்பாங்க போல், வெளியாள்லாம் வந்து அலோட் கிடையாது.
இங்கே லோக்கலில் இருக்கவங்க மட்டும் தான் வந்து அடிக்கிறாங்க. டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து அவங்கள வந்து ஃபோட்டோ வேறு காட்டணும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு மொட்டை அடிக்கிறோமோ அவங்கள ஃபோட்டோ எடுப்பாங்க. டிக்கெட் வந்து நான் காசுன்னு நினச்சேன், ஆனால் டிக்கெட் வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட்டுக்கு எந்த காசும் தர தேவையில்லன்னு. பசங்களை மட்டும் மொட்டை அடிக்கிற பசங்களை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்தது வந்து ஸ்ட்ரைட்டாக மொட்டை அடிக்க போயிடலாம்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட்டை வாங்கி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் அந்த ஒரு பில் மாரி டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டை வச்சு தான் நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். எத்தனை மொட்டை அடிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு கவுண்டிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு மொட்டை அடிக்கிற இடத்துக்கு நம்ம நான் ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம். உள்ளே போனால் போகிறதுக்கே இடமே இல்லைங்க. உட்காந்து மொட்டை அடிக்கவே நல்ல க்ரௌடு உள்ளே. இங்கே மொட்டை அடிக்கிறவங்களாம் நல்லா பைசான்னு நினைக்கிறேன். மொட்டைக்கு வந்து எவ்வளோ கேட்பாரு தெரில. அண்ணன் பிளேடை மட்டும் வாங்கிக்கினாரு. ஆனால் அவர் எவ்வளோன்னு சொல்ல நம்மளும் கேட்கல எவ்வளோன்ட்டு. முன்னாடியே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்டுக்குங்க எவ்வளோன்ட்டு. இப்போ என் பெரிய பையனுக்கு வந்து மொட்டை அடிக்க உட்கார வச்சுட்டாங்க. அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஒன்னால அப்படியே ஆட்டாம அழகா காட்டு, முடி வெட்டுற மாதிரி தான். டேய் சவுண்ட் கொடுக்குற மாதிரி அப்படியே.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டோக்கன் வந்து மொட்டைக்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு. இவர் வந்து ஒரு மொட்டைக்கு நூறுரூபான்னு கணக்கு பண்ணி மூணு பேருக்கு வந்து முந்நூறுரூபா வாங்கினார். கம்மி பண்ண சொன்னேன், ஆனால் கம்மி பண்ண மாட்டேன், முந்நூறுரூவா தாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி கொடுத்தாச்சு அவர்கிட்ட. ஆனால் நல்லா க்ளீனாக நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் முடியெல்லாம் விட்ருவாங்க, ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா ஃபினிஷிங்காக பண்ணி கொடுத்தாரு. ஒரு வழியாக மொட்டைலாம் அடித்து முடிச்சாச்சு. இதுதான் வந்து குளிக்கிற இடம். இந்தமாரி குழந்தைங்களை கூட்டின்னு வந்தால் நீங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஜெக்கு அந்தமாரி எதனா பாத்திரம் கொண்டு வாங்க. இது மேலேருந்து தண்ணி வந்து ஊற்றுறதுனால குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுது. நாங்கள் எதுவும் எடுக்காமல் போயிட்டோம். அதனால் அவன் கொஞ்சம் அழுவ ஆரம்பிச்சிட்டான். இதுதான் வந்து கோயிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. நாங்கள் பசங்களாம் குளிக்க வச்சுட்டு உள்ளே வந்துட்டோம். நேராக உள்ளே போய் குளிங்க. இதோ பாருங்கள், இவன் ஒரு மொட்டை மாடர்ன் மொட்டை தான் வந்து அடிச்சிட்டான். இப்போ பாருங்கள் அடி வாங்க போகிறான் பாருங்கள் எப்படி. போடு போடு, அவன் நல்லா போடு, நல்லா போடு.
இதான் உள்ளே போயிட்டு சாமியை பார்க்கணும்.
சரி விடு விடு விடு. ஆ அதான். இப்போ எங்கே போறீங்க இந்த பக்கமா?
சிறப்பு தரிசனம் எவ்வளோன்னு என்னன்னு தெரில, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். கூட்டம் அதிகமாக இருக்குது. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு வந்து பொது தரிசனம் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிறப்பு தரிசனத்தில் தான் நம்மளுக்கு என்னென்னு பார்ப்போம். இது வந்து மேற்கு துவார வழின்னு போட்டிருக்கு. ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது போல், ஒரு ஒரு பக்கம் வெளியே வர்றதுக்கு. நம்ம முன்பக்கம் போனால் தான் தெரியும் எப்படின்ட்டு. வாங்க நம்ம போகலாம். இந்த வீடியோவில் வந்து சிறப்பு கட்டணம் எதனா இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை மறக்காமல் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இங்கே வந்து போர்டில் வந்து போட்டிருக்கு வந்து நமக்கு சிறப்பு கட்டணம்னா வந்து நூறுரூபான்ற மாரி சொல்லியிருக்காங்க சிறப்பு கட்டணத்துக்கு. இந்த ரைட் சைடு நிற்கிற க்யூ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு கட்டணம். நூறுரூபாய்க்கு இவ்வளோ க்யூ நிற்கிது. அப்போ நார்மல் தரிசனம் எப்படி பார்ப்பாங்க? இங்கே பாருங்களேன் எவ்வளோ தூரம் இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இது வரைக்கும் இருக்குது. இதில் இவங்க பாதியில் வந்து ஷார்ட்கட்டில் உள்ளே போகிறாங்க. இந்த எண்டு வரைக்கும் இருக்குது. போய் பார்ப்போம் எப்படின்ட்டு. இந்த சைடு நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இந்த கோழி ஆடுலாம் வந்து நேந்தி விடுவாங்களா, அதெல்லாம் வந்து இந்த சைடில் விடலாம். இங்கேயே வந்து உங்களுக்கு வேணும்னாலும் விலைக்கும் வந்து விற்பனைக்கு இருக்குது, இங்கேயே வாங்கிக்கலாம். இந்த அக்கா கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க. இந்த குழந்தை இல்லாதவங்க அந்த மாதிரி வேண்டுதல்லாம் எங்ககிட்ட வந்து கைராசியானவங்க வாங்கிட்டு கட்டினா கண்டிப்பாக நடக்கும்ன்ற மாரி ஒரு இது. இந்த அக்கா வந்து நீங்கள் போனாலே மைக்கில் வந்து அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்தமாரி இதெல்லாம் வாங்கி அதை வச்சுருக்காங்க பாரு, தொட்டில் என்னென்ன நம்ம ஒரு ஒரு வேண்டுதலுக்கு ஏற்ற மாரி இங்கே எல்லாமே இருக்குது. இந்த சைடில் வந்து நம்ம ஒரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேராக அம்மனுக்கு எதிராக வந்து இந்த கற்பூரம்லாம் ஏற்றுற மாரி ஒரு ஒரு பீடம் மாரி இருக்கும், ஸ்டாண்டு மாரி இருக்குது. இங்கே தான் வந்து இந்த வேண்டுதல் பண்ணுற பொங்கல் எல்லாமே வச்சு எல்லாருமே சாமி வழிபட்டுட்டு இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அம்மனோட இது இருக்குது. உள்ளே போனால் அந்த பக்கம் பார்க்கலாம். ஆமாம், இங்கேயே வச்சுட்டு எல்லாருமே வந்து வேண்டாம் பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? வேண்டுதல்லாம் வந்து இங்கே தான் வந்து வைக்கிறாங்க. பொங்கல் வச்சவங்களாம் வச்சுட்டு இந்த இதை சுற்றி இந்த பக்கம் வராங்க. திருப்பி நம்ம சாமியை உள்ளே பார்த்துட்டு இப்படி மெயின் வெளியே வரோம். திரும்ப இந்த வழியாக தான் போனோம். இது வழியாக அவுட்டு அப்படியே வெளியே வந்துட்டு நாங்கள் இப்போ வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
கண்டென்ட் ரொம்ப முக்கியம் மக்களே.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காட்டு செல்லியம்மன் சொல்லிட்டு ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது. இங்கே பெரியபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வருது. அந்த கோவிலுக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம மதியத்துக்கு வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம கிளம்பும் போது இங்கேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளேயே நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆமா, அவர் வந்து வயசு கீழே வச்சுதா இவன் நம்மள வீடியோ எடுக்கிறாரா
காலையிலே சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு பத்து மணிக்குள்ளே ஒர்க்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போது காட்டுச்செல்லியம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு சமைச்சு அங்கே கோயில் எப்படி இருக்குது உங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலே காட்டுறோம். காட்டுச்செல்லியம்மன் கோயில் போட்டிங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் காட்டுது.
சூப்பரான வண்டி ஏதாவது போயினே இருக்கிறாரு.
ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே போயிடலாம். ரோடு காலியாக இருக்கும். நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இப்படி சென்னை வர மாதிரி வந்துடுவீங்க. கோயிலேருந்து வெளியே வந்து ரைட் எடுத்தீங்கன்னா காட்டுச்செல்லியம்மன் போகிற ரூட்டு தான் அது. அந்த ரூட்டை காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக டிராஃபிக்கு, நம்மளால் வரவே முடியல. ஞாயிற்றுக்கிழமைன்றனால ரொம்ப க்ரௌடாக இருக்குது. நம்ம வந்து காட்டுச்செல்லியம்மன் வீடியோவை வந்து பார்ட் டூவாக பார்க்குறோம். அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.